ஒருமுறை ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரின் அரசவைக்கு ஒரு பெரும் பணக்காரர் வந்தார். அவர் பாரசீக நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட இரண்டு மிக அழகான பூனைகளை பரிசாக அரசருக்கு வழங்கினார். பணக்காரர் அந்த பூனைகளின் அழகையும் மென்மையான ரோமத்தையும் கவர்ச்சியான நடையையும் பற்றி பலவாறாக புகழ்ந்து பேசினார். அவற்றை அரசரும் பார்த்து பரவசமடைந்தார். அந்த பூனைகளை தன் அரண்மனையிலேயே வளர்க்க விரும்பிய அரசர், இந்த பூனைகள் இரண்டுமே அழகில் நிகரற்றவை. ஆனால் இவற்றில் எந்த பூனை மிகவும் சிறந்தது என்று என்னால் தீர்மானிக்க முடியவில்லை. தெனாலிராமா, இந்த இரண்டு பூனைகளில் எது சிறந்தது என்று நீ ஆராய்ந்து சொல் என்று தெனாலிராமனை பார்த்து கேட்டார். அரசனின் கேள்வி தெனாலிராமனுக்கு சிரிப்பை வரவழைத்தது. பூனைகளின் உபயோகம் எலிகளை பிடிப்பதுதானே தவிர அவற்றின் அழகை ரசிப்பது அல்லவே என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டார். அவர் அரசரை பார்த்து கூறினார், அரசே, பூனையின் உண்மையான மதிப்பு அதன் அழகில் இல்லை, அதன் திறமையில்தான் இருக்கிறது. இவை இரண்டில் எது சிறந்த பூனை என்பதை நான் நாளை அரசவையில் நிரூபித்துக் காட்டுகிறேன். மறுநாள் அரசவை கூடியது. இரு பூனைகளும் அரசரின் சிம்மாசனத்திற்கு அருகில் வைக்கப்பட்டன. தெனாலிராமன் ஒரு கூண்டிலிருந்து மிகப்பெரிய கொழுத்த எலியை வெளியில் கொண்டு வந்து பூனைகளின் முன் விட்டார். அரங்கில் இருந்த அனைவரும் என்ன நடக்கப் போகிறதோ என்று ஆவலுடன் பார்த்தனர். எலி தரையில் விழுந்ததும் ஒரு பூனை மின்னல் வேகத்தில் அந்த எலியை துரத்தி பிடித்தது. எலியும் பூனையும் சில வினாடிகள் சண்டையிட்டன. இறுதியில் பூனை எலியை வெற்றி கண்டது. ஆனால் இரண்டாவது பூனையோ அங்கே நடப்பதைப் பற்றி சற்றும் கவலைப்படாமல் அசையாமல் அங்கேயே நின்று கொண்டிருந்தது. தெனாலிராமன் அரசரை பார்த்து கூறினார், அரசே, பாருங்கள். முதல் பூனை தன் இயல்பான வேலையான எலியை பிடிக்கும் வேலையை செய்துவிட்டது. ஆனால் இரண்டாவது பூனையோ வெறும் அழகை மட்டுமே நம்பி தன் அடிப்படை திறனை மறந்துவிட்டது. பின்னர் அவர், பயனற்ற அழகு வீண் என்றும், அழகு மட்டும் போதாது, ஆற்றலும் திறனும் அவசியம் என்றும் கூறினார். அரசர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பாராட்டினார். மேலும், பூனையின் உண்மையான மதிப்பு அதன் தோற்றத்தில் இல்லை, அது